எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் உங்களுக்கு உரித்தாக்குகிறேன். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஏப்ரல் இருபத்திரண்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரையிலான தருணங்களில் என்ன மாதிரியான சாதகம் பாதகமெல்லாம் ஏற்படவிருக்கின்றது என்று பார்க்கலாம். கிரகநிலைகளின் ரீதியாக அமைந்துள்ள மாற்றங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகிறது என்றும் பார்ப்போம். என்பது மட்டுமில்லாமல் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் ராகு இணைவால் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலைகள் ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவி கண்மணிகள் விவசாயத்துறையினர் என அனைவருக்கும் என்ன மாதிரியான மாறுதல்களெல்லாம் ஏற்படவிருக்கின்றது என்பது பற்றி சற்று சுருக்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உண்மையில் செவ்வாய் கிரகத்தை நினைத்து பயப்பட வேண்டியது இல்லை. செவ்வாய் தோஷம் என்றதும் அனைவரும் பயப்படுவதுண்டு. செவ்வாய் தோஷம் படாத பாடுபடுத்துவிடுமென்று நினைப்பது அதற்கான காரணமாகும். உண்மையில் செவ்வாயை நினைத்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. சப்தரிஷிகள் மொத்தம் ஏழு பேர். இந்த சப்தரிஷிகளை பிரம்மா படைத்தார். இவர்கள் மரிஷி புலஸ்தியர் அதிரி பிருகு ஆத்திருஷர் புலவர் வசிஷ்டியர் ஆகியவர் ஆவர். இதில் வசிஷ்ட மகரிஷியின் புதல்வர் வரத்வாச முனிவர். வரத்வாச முனிவர் ராமபிரான் கதையில் இடம்பெற்றவர். ராமபிரான் சீதாதேவியுடன் வனவாசம் சென்ற பதினான்கு ஆண்டுகளில் கானகத்தில் அவரை வரவேற்று உபசரித்தவர் வரத்வாச முனிவர். இவரிடம்தான் காமதேனு இருந்தது. இவர் தான் கற்ற அனைத்து விதமான சாஸ்திரங்களையும் வித்தைகளையும் பிரயோகம் போன்ற அனைத்து கலைகளையும் அவரை தேடி வந்தவர்களை சீடர்களாக ஏற்று கற்பித்து வந்தார். ஒருநாள் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் காலைக்கடன் முடித்து நீராட நர்மதை ஆற்றுக்கு சென்றார் வரத்வாச முனிவர். அங்கு அழகு மிகுந்த தேவலோக கன்னி நீராடிக் கொண்டிருப்பதைக் கண்டார். காதல் மொட்டு மலர ஐம்புலன்களும் ஆன்மாக்கு அடங்காமல் போக அந்த பெண்ணை அடைய விரும்பி அவள் சம்மதம் கேட்டார். அவளும் இணங்கினாள். ரிஷிபிண்டம் இரவுதாங்காது என்பதற்கு இணங்க அந்த தேவகன்னிக்கு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. தேவலோக கன்னி குழந்தையுடன் தேவலோகம் செல்ல முடியவில்லை. இவரும் ரிஷிமகான் குழந்தையுடன் ஆசிரமமும் செல்ல முடியாது. இருவருமே நிகழ்வுக்கு பின்னே விபரீதத்தை உணர்ந்தனர். இருவரும் நதிக்கரையில் குழந்தையை விட்டுவிட்டு கனத்தமனத்துடன் அவர்களுடைய இருப்பிடத்திற்குச் சென்றனர். இந்த குழந்தையை பார்த்த பூமாதேவி பூவுலக அன்னை மனமிரங்கி குழந்தையை தன்னுடன் எடுத்துச் சென்றாள். அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி வளர்த்தாள். அந்த குழந்தைதான் செவ்வாய் பகவான் என்று போற்றப்படுகிறார். பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு பூமிகாரகன் என்ற பெயருண்டு. பூமிகாரகன் தன் தந்தை யாரென பூமாதேவியிடம் கேட்டார். பூமாதேவியும் அவனின் கதையை கூறி குழந்தையை அழைத்துச் சென்று அவருடைய தந்தையான வரத்வாச முனிவரிடம் ஒப்படைத்தாள் பூமாதேவி. முனிவரும் தன்னுடைய மகனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். அந்த குழந்தைக்கு செவ்வாய் என பெயர் சூட்டினார். தந்தையாக இருந்து அறிவோடு வளர்த்தார். ஆசானாக இருந்து வித்தைகளை பல கற்றுக் கொடுத்தார். செவ்வாய் பகவானும் நாள்தோறும் கல்வி பயிற்சியில் மூழ்கி போர் பயிற்சி என எல்லாவிதமான கலைகளையும் கற்று வீராதி வீரனாக விளங்கினார்.
எனவே தான் செவ்வாய் பகவான் வீரபத்திரர் எனவும் போற்றப்படுகிறது. பூமாதேவி தாயினுடைய மடியில் வளர்ந்த சொந்த தாய் பாசத்துடன் வளராத செவ்வாய்க்கு குடும்பம் தாய் தந்தை இல்லற உறவு என இவை எல்லாமே பிடிக்காமல் போயிற்று. எனவே தான் உங்களுடைய ஜாதகத்தில் குடும்பம் பெற்றோர் இல்லறம் கணவன் மனைவி ஆகிய உறவுகள் சம்பந்தமான ஸ்தானங்களில் செவ்வாய் பயணித்தாலும் பார்த்தாலும் அந்த ஸ்தானத்திற்கு பாதிப்புகள் உண்டு என கூறப்படுகிறது. இதுவே செவ்வாய் தோஷமென்று கருதப்படுகிறது. செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னமென்று குறிப்பிட்ட வீட்டிலிருந்து இரண்டாம் வீடு நான்காம் வீடு ஏழாம் வீடு எட்டாம் வீடு பன்னிரண்டாம் வீடு ஆகிய ஸ்தானங்களில் செவ்வாய் பயணித்தால் அது செவ்வாய் தோஷமென்று கருதப்படுகிறது. இதேபோல் சந்திரன் நின்ற இடத்திலிருந்து இரண்டு நான்கு ஏழு எட்டு மற்றும் பன்னிரண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் பயணிப்பது செவ்வாய் தோஷம் எனப்படும். உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் சிறிதளவு இருக்கலாம். அதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் உபவாசமிருப்பதும் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை தோறும் நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்வதும் கங்கை நீரில் நீராடுவதும் பவழமும் மாணிக்கமும் அணிவதும் சிறந்த பரிகாரங்களாக அமைகிறது. செவ்வாய் பகவான் நவக்கிரகங்களுக்கு எல்லாம் தளபதியாக அதிபதியாக சேனாதிபதியாக இருக்கிறார். அங்காரகன் என்றால் சிவந்த நிறத்தவன் என்று பொருள். சிவந்த செவ்வாயை அங்காரகன் என்று அழைக்கப்படுகிறது. செவ்வாய் பிரம்மச்சாரி ஆவார். இவர் பூமாதேவியினுடைய மகனாகவும் கருதப்படுகிறது. செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரராக அமைகிறார். ராசிகளை பொறுத்தவரையில் எந்த இடங்களில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் என்ன பலன்களை கொடுப்பாரென்று பார்ப்போம். உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் அமர்ந்திருக்கும் போது பொதுவாகவே கோபம் அதிகமாக இருக்கும். தேவையில்லாமல் கோபம் வரும். சிறு சிறு விபத்துகளால் காயங்கள் உண்டாகும். நோய்கள் துரத்திக் கொண்டே வரும். வன்மை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டிலிருந்தால் செல்வ பாக்கியம் மந்தமாக இருக்கும். கல்விச் செல்வம் குறையும். தவறான சகவாசம் உண்டாகும். வாழ்க்கைக்கு தேவையான கல்வியும் செல்வமும் சரியாக அமையாது. தவறான செயல்களினால் கிடைக்கும் செல்வம் உங்களிடம் நிலைத்து நிற்காது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் பயணித்தால் சகல சௌபாக்கியங்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். உங்களை சாதனையாளர்களாக மாற்றும். பண மழை பொழியும். செல்வ செழிப்புக்கு பஞ்சமிருக்காது. ஆயுள் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் அக்கறை இருக்காது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் பயணிக்கும்போது மனிதனுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் இருக்காது. அப்படி இருந்தாலும் அது மற்ற கிரகங்களுடைய பார்வையால் நிகழும். எதிர்பாலினத்தவர்களிடம் அதிக நாட்டம் இருக்கும். அதற்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலிருந்தால் பொருளாதாரம் சொத்து போன்றவற்றில் வறுமை தாண்டவம் ஆடும். குறிப்பாக ஆண் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு குறையும். மனக்கஷ்டங்கள் அதிகரிக்கும். மனிதனுக்கான நல்ல நடத்தைகளை இழக்க வைக்கும். தொட்டதற்கெல்லாம் கோபம் வரும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிலிருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. உங்களை கண்டு எதிரிகள் நடுங்குவார்கள். பயம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாமல் இருப்பீர்கள்.
எதிர்பாலினத்தவர்களின் மீது ஆசை அதிகமாக இருக்கும். அவர்களை பற்றிய உங்களுடைய சிந்தனைகள் எப்போதும் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது நீங்கள் செய்யும் காரியங்கள் நியாய தர்மங்கள் இல்லாமலிருக்கும். சில நேரங்களில் பல நல்ல கிரகநிலைகளின் பார்வையால் இந்த செயல் மாற்றமடையும். கணவன் மனைவி பிரச்சனை, நோய் பிரச்சனை, செல்லுமிடமெல்லாம் சண்டை என பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டிலிருந்தால் உள்ளத்திற்கும் உடலுக்கும் கேடு உண்டாகும். கஷ்டப்பட்டு போராடி சொத்துக்கள் வாங்க வேண்டி இருக்கும். நியாய தர்மத்திற்கு வேலையில்லாமல் இருக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதிலிருந்தால் பெற்றோர்கள் மீது பற்று இருக்காது. பாசத்தை பற்றி கூறவே தேவையில்லை, சுத்தமாக இருக்காது. அதிரடியான எண்ணங்களை கொண்ட ஆணவம் உடையவர்களாக இருப்பீர்கள். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்திலிருக்கும்போது நன்மைகளுக்கு பஞ்சமிருக்காது. கூடவே குருபகவானும் சேர்ந்துவிட்டால் செல்வ செழிப்பில் குறை இருக்காது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பயணித்தால் திடீரென நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற செய்திகள் உங்களை தேடி வரும். லாபங்களை அதிகரிக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டிலிருந்தால் உடல் நலத்தில் குறைபாடுகள் ஏற்படும். பயணங்கள் அலைச்சல்களை ஏற்படுத்தி மன உளைச்சல்களை உண்டாக்கும். அவ்வப்போது பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இவ்வளவு அதிசயங்களை கொண்ட செவ்வாய் பகவான் இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் சனி பகவானுடன் இணைந்து ஏகப்பட்ட தொல்லைகளை ஏற்படுத்தி வந்தார். தற்போது செவ்வாய் பகவான் சனி பகவானை விட்டு விலகி மீனம் ராசியில் ராகுவோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் நுழைந்துள்ளார். என்பது மட்டுமில்லாமல் ராகுவுடன் இணைந்து பயணிக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டாம் வீடு செழிப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் செவ்வாய் விபத்துக்கள், அதிக காய்ச்சல் மற்றும் இரத்தம் தொடர்பான பிரச்சனைகளுடன் தொடர்புடையது. அதே சமயத்தில் ராகுவும் செவ்வாயும் ஒரே பாவகத்தில் இணைந்து இருப்பதால் நிதி இழப்புகள், அறுவை சிகிச்சைகள் மற்றும் உடல் நல ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த கிரக அமைப்பால் திருமணம், பாலியல் மேலும் மாதவிடாய் சுழற்சியில் சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படவிருக்கிறது. மேலும் பெண்களுக்கு கர்ப்பத்திற்கு பிறகு அதிக அளவிலான எடை கூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் ஏற்படலாம் என்பதை இந்த செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய இணைவு அறிவுறுத்துகிறது. எனவே இந்த மாதிரியாக இருக்கும் பட்சத்தில் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக அக்கறை செலுத்துவது மிக மிக அவசியமாகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டத்தில் மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுமென்று பார்க்கின்றபோது இப்போதைக்கு எல்லா விஷயங்களிலும் நீங்கள் அதீத அபரிவிதமான கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் இருப்பது நல்லது. ஆனால் புதன் நல்ல முறையிலிருப்பதாலும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் இவ்வாறாக எத்தனை சிரமங்கள் வந்தாலும் கூட நீங்கள் நிதானமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் சங்கடங்கள் ஏற்படாது அல்லது குறைவாகவே இருக்கும். உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி மிகவும் வலுவாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் ராகுவும் ராசிக்கும் மூன்றாமிடத்தின் அதிபதியான செவ்வாயும் இணைந்துள்ளனர். என்பது மட்டுமில்லாமல் மூன்றாமிடத்தின் அதிபதியான சனி ஜென்மத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசியை பலவீனப்படுத்துவதால் நீங்கள் எதையும் நிதானமாக ஒருமுறைக்கு பலமுறை நன்கு யோசித்து செயல்பட வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறது. இந்த காலத்தில் கவனமும் விழிப்புணர்வும் தான் மிக முக்கியமான ஒன்றாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது என்பதை கிரகங்களின் சஞ்சார நிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்ப்பது சிறப்பு. ஏனெனில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜென்மசனி காலகட்டமாகும். எனவே எல்லா விஷயங்களிலும் அதீத அபரிவிதமான கவனமும் எச்சரிக்கையும் விழிப்புணர்வும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துகிறது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் மேன்மேலும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது பொருளாதாரம் ரீதியாக ஏற்றங்கள் இறக்கங்கள் ஏற்படவிருப்பதால் அதிகப்படியான செலவுகளோ ஆடம்பர செலவுகளோ செய்வதை தவிர்த்தல் அல்லது தள்ளி போடுதல் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்காலத்திற்கு என்று சற்று சேமித்து வைத்துக் கொள்ளுதல் நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ளுதல் வேண்டும். வீட்டில் திருட்டு போன்ற சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை இந்த செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய இணைவு உங்களுக்கு அறிவுறுத்துகிறது. யாரிடமும் பணம் கொடுப்பதை தவிர்த்தல் சிறப்பு என்பதை இந்த செவ்வாய் ராகுவின் இணைவு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறது. அவ்வாறு கொடுக்கும் பணம் உங்களுக்கு திரும்ப வருவது கடினம். செவ்வாயும் ராகுவும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை பார்வையிடுகிறார்கள். எனவே வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மிக மிக அவசியமாகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் தற்போது ஜென்மசனி நடந்து கொண்டிருப்பதால் சுபகாரிய முயற்சிகள் தாமதமாகலாம். கூடுமானவரையில் இந்த ஏழரை சனி காலகட்டம் வரை சுபநிகழ்வு காரியங்கள் சம்பந்தமான விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் ராகு சேர்க்கை காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரக நிலைகளின் ரீதியாக உங்களுக்கு கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொண்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய குடும்பம் செழிக்கும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை நாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடங்களில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.